என் பேர் அர்ஜுன். மைசூரில் PhD பண்ணிகிட்ருக்கேன். படித்தது கெமிக்கல் இன்ஜினியரிங், ஆனால் ரிசர்ச் என்னமோ ஃபுட் டெக்னாலஜியில். என் படிப்புக்கும் என் வேலைக்கும் எப்படி சம்மந்தம் இல்லையோ அதே மாதிரி இவ்வளோ நேரம் நான் பேசினதுக்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தமே இல்லை. டைட்டில் கார்டு போடும்போது அமைதியாக இருக்க வேணாமே ஏதோ பெணாத்திட்டு இருக்கேன், கண்டுக்காதீங்க. லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே சொந்த ஊருக்கு போனவன் தான் இப்போ தான் திரும்பி வரேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது தான் என் ரிங்டோன்.
அந்த ஆள் ஒரு சைக்கோடா. இப்போ எல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு தான் பேசுவான். ஆனால் ப்ராஜெக்ட் ரிவ்யூ டைமில் உன் பர்ஃபார்மன்ஸ் சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லைப்பான்னு குத்தி விட்டுருவான். உனக்கு அத்தனை தடவை சான்ஸ் கிடச்சிது வர்றதுக்கு, ஆனால் நீ தான் வரல அப்படின்ட்டு போயிடுவான். அது மட்டும் இல்லாமல் போதும் போதுங்கிற அளவுக்கு வீட்டில் இருந்தாச்சு. இ பாஸு 2 தடவை அப்ளை பண்ணேன், ரிஜெக்ட் தான் ஆச்சு. இப்போ இந்த விட்டு போன 12th எக்ஸாம்லாம் நடத்துறதுக்காக கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணானுங்க. யார் அப்ளை பண்ணாலும் எல்லாருக்கும் அப்ரூவ் பண்ணிட்டு இருந்திருக்கானுங்க போல. சரின்னு ட்ரை பண்ணேன், கிடச்சிது. இதான்டா சாக்குன்னு ஓடி வந்துட்டேன். ஸ்ட்ரிக்ட்டுன்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டு பார்டரில் பெருசாக கண்டுக்கல. கர்நாடகா பார்டரில் டீட்டெயில்ஸ் மட்டும் வாங்கிட்டானுங்க, இ பாஸ் வெரிஃபை பண்ணானுங்க. அதுக்கப்புறம் மைசூர் வந்தவொடனே இந்த ஹாஸ்பிட்டலில் போய் பாருப்பா அப்படின்னானுங்க. ஸ்ட்ரைட்டாக அங்கேயே போயிட்டேன். போனதுக்கப்புறம் செக் பண்ணானுங்க. சிம்டம்ஸ்லாம் பெருசாக இல்லைப்பா, பட்டு 14 days நீங்கள் ஹோம் குவாரண்டைன் பண்ணியே ஆகணும்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லி அனுப்பிச்சிட்டானுங்க. அப்புறம் இந்த ரூமில் போயிட்டு அந்த என்னது அந்த சீல் குத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னானுங்க. அதெல்லாம் போய் எவன்டா குத்திக்கிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஓடி வந்துட்டேன். காலையில் 5:30 மணிக்கு கிளம்புனேன். பைக்லேயே தான் வந்தேன். ஒரு 10:30 11 மணி, அது இப்போதான் ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. அதுக்குள்ளே நீ ஃபோன் பண்ணிட்ட. சரி, டயர்டாக இருக்கு, நான் தூங்குறேன், அப்புறம் பேசுகிறேன். பை.
ஹலோ, ஊருக்கு போய் சேர்ந்துட்டியாடா?
எப்படிம்மா கரெக்டாக தூங்கிட்டு இருக்கிற நேரமாக பார்த்து ஃபோன் பண்ணுறேன்?
இந்தா ஊருக்கு போய் சேர்ந்த உடனே ஃபோன் பண்ணி சொல்ல சொன்னேன், சொல்லல, அதனால தான் பண்ணேன்.
சரி, சாரி, மறந்துட்டேன்.
சரி, ஹவுஸ் ஓனர் கிட்டலாம் சாப்பாட்டுக்கு சொல்லிட்டியா?
ஈவினிங் தான் சொல்லணும்.
ம் சரி, ஜாக்கிரதை. பொழுதுனைக்கு ஃபோனையும் நோண்டிட்டு இருக்காத. நைட்டு ஞாபகமா கேட்லாம் பூட்டிட்டு படு, சரியா?
அம்மா, நான் என்ன குழந்தையா? இந்த சின்ன விஷயத்தெல்லாம் கூட எனக்கு பார்த்து தெரியாதா? சும்மா அட்வைஸ் பண்ணி சாவடிக்காத.
நீ பொறுப்பா நடந்துப்பேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தா நான் ஏன்டா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க போறேன்? எப்பதான் நீ உன்னை மாத்திக்க போறேன்னு தெரியல.
ಹಲೋ, ಹಾಂ ಆಂಟಿ, ನಾನು ಮನೆಗೆ ಬಂದಿದ್ದೀನಿ. ಈ ತಿಂಗಳು ಮಾತ್ರ ನನಗೆ ಊಟನೂ ಕೊಟ್ಬಿಡಿ. ನಾನು ಬಾಡಿಗೆ ಜೊತೆನೇ ಇದನ್ನು ಸೇರಿಸಿ ದುಡ್ಡು ಕೊಡ್ತೀನಿ. Okay aunty, thanks.
கனவு காணும் மனிதனுக்கு நினைப்பதெல்லாம் கனவு, அவன் காணுகின்ற கனவினிலே வருவதெல்லாம் உறவு. அவன் கனவில் அவள் வருவாள், அவனை பார்த்து சிரிப்பாள். அவள் கனவில் யார் வருவாள், யாரை பார்த்து அணைப்பாள். புத்தியுள்ள மனிதனெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதனெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை.
Hello sir. Yes sir, I am on it. I started the review. Will provide you feedback by the end of the day. Yes, sure sir, definitely. Hi, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டா. என்னடா ஹேர் ஸ்டைல் எல்லாம் பயங்கரமா இருக்கு.
நான் எதுவும் பண்ணலப்பா, அதுவா வளர்ந்துட்டு இருக்கு.
அப்புறம் குவாரண்டைன்லாம் எப்படி போகுது?
போகுது, நல்லா போகுது. ஏன் ராஜ வாழ்க்கைன்னே சொல்லலாம். ரூமை க்ளீன் பண்ணேன் காலையில. ஆன்ட்டி டைமுக்கு சாப்பாடை கொண்டு வந்து வெளியில வச்சுட்டு த்ரீ ரோசஸ் ஆட்ல வர அக்கா மாதிரி காலிங் பெல் அடிச்சுட்டு போயிடுறாங்க. சோறு டைமுக்கு கிடைக்குது. கொஞ்சம் இளையராஜா, கொஞ்சம் ஏஆர் ரஹ்மான், அப்பப்போ சாருக்கு ஒரு அட்டண்டன்ஸு, அப்படியே பொழுத ஓட்டிட்டு இருக்கேன்.
என்ஜாய் பண்ற போலியே.
ஆமாமா, கண்டிப்பா.
I was broken from a young age, taking my soak into the masses, writing my poems for the few that look at me, took to me, shook at me, feeling me, singing from heartache, from the pain, taking my message from the veins, speaking my lesson from the brain, seeing the beauty through the.
Hello, யாரு?
என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க?
ஓ நீயா? எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன், சைக்கிளிங்.
சைக்கிளிங்கா? எத்தனை நாளைக்கு நானும் பாக்குறேன்டா.
சரி சரி, டிஸ்டர்ப் பண்ணாத வை, நான் அப்புறம் பேசுறேன்.
இன்னைக்கு எப்படிடா போச்சு?
நேத்து எப்படி போச்சோ அப்படியே தான் போச்சு, ஒன்றும் வித்தியாசமா நடக்கல. அப்படி ஏதாவது உனக்கு சொல்ல வேண்டிய அளவுக்கு அவசியமா ஏதாவது நடந்துச்சுன்னா நானே உனக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். தயவு செஞ்சு இப்படி ஃபோன் பண்ணி சாவடிச்சிட்டு இருக்காத.
ரைட்டு விடு.
என்னடா காலே பண்ண மாட்ற?
நீ தானடா பண்ண வேணாம்னு சொன்ன.
சரி விடு.
ஹலோ.
ஹலோ,
ஏய் நான் பிஸியா இருக்கேன், அப்புறமா.
பிரைம் பாஸ்வேர்ட் மாத்திட்டியாடா?
Minchu at 96.
Minchu@96. ஆ ஓகேடா. ஏய் Netflix password?
Sidhu 96.
Mail ID அதே தானா?
ஐடி அதே தான்.
சரி ஓகே. ஏய் உனக்கு ஓடிபி ஏதாவது வந்திருக்கா பாரு ஹாட் ஸ்டார்ல இருந்து.
548789.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
8789.
548789. ஆ ஓகேடா, thanks.
ஏய் ஒரு நிமிஷம் இரு.
ஆ
உனக்கு Zee5 Sun NXT Voot எல்லா ஒரு ஐடி பாஸ்வேர்டும் உனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டேன். தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி சாவடிக்காத.
இதை முதல்ல செஞ்சிருக்கலாமா? சரி ஓகே, பாய்.
பாய்.
ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கொசு வந்து கடிச்சதுன்னு வச்சுக்கே, அந்த கொசு பெரிய ஆள் ஆயிடாது. ஒரு நாள் முழிச்சுன்னு இருக்கிற சொல்ல கடிக்கும் போது பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிடும். ஒரு நாள்.
ஸ்டேட்டஸாக பார்த்துருக்கான், ஆனால் அதுக்கு எதுவுமே சொல்லாமல் இருக்கானே, அப்படி விடக்கூடாது. தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கொசு வந்து கடிச்சதுன்னு வச்சுக்கோயேன், அந்த கொசு பெரிய ஆள் ஆகிடாது.
சாப்பிட்டியாடா?
ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கொசு வந்து அவனை கடிக்குதுன்னு வச்சுக்கோயேன், அந்த கொசு பெரிய ஆள் ஆகிடாது.
டேய், அத பத்தி பேச வேணான்றதுக்காக தான் நானே டாபிக் மாத்துறேன்.
ஒருத்தன் தூங்கிட்டு
டேய் டேய் டேய், நிறுத்துறா நிறுத்துறா நிறுத்துறா, கேவலமா இருந்ததுடா. உனக்கு தான் எக்ஸ்பிரஷனே வரலையே, அப்புறம் ஏன் நடிச்சு சாவடிக்கிற?
சாப்பிட்டேன், பாய். ஹலோ
எனக்கு ஃபோன் பண்ணாதன்னு ஒரு தடவை சொன்னா புரியாதா? சனியனே, எப்ப பார்த்தாலும் டார்ச்சர் பண்ணிட்டே இருக்க. எவ்வளவு அசிங்கமா திட்டினாலும் திருப்பி திருப்பி ஃபோன் பண்ற, வெக்கமா இல்ல உனக்கு?
அம்மா, ஒரு சின்ன விஷயத்துக்காக ஏம்மா இவ்வளோ கோவப்படுற?
உனக்கு வேணா என் பர்த்டே சின்ன விஷயமா இருக்கலாம்டா. கண்டவன்லாம் நைட்டு 12 மணி கால் பண்ணி விஷ் பண்றான். அதை கட்டிக்க போற உன்கிட்ட நான் எதிர்பார்க்கறதுல என்னடா தப்பு இருக்கு?
நான் வேணும்னு பண்ணலம்மா, தெரியாம தூங்கிட்டேன்.
இந்த பார், மறுபடியும் சொல்றேன், எனக்கு இதோட ஃபோன் பண்ண நிறுத்திக்கோ, இல்லைன்னா பிளாக் பண்ணிடுவேன்.
சரி ஓகே பாய்.
எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவார்.
ஏய் ரொம்ப போர் அடிக்குதுடா, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குடா.
என்ன சொன்னாலும் போர் அடிக்குதுன்னு தான் சொல்ல போற. சரி, ஏதாவது லிங்க் அனுப்பட்டுமா?
ஐயோ அது மட்டும் வேணாம்ப்பா, எதுக்கு அப்புறம் அந்த லிஸ்ட்ல என் பேர் வரத்துக்கா? சரி இரு, நான் வேணா உனக்கு ஒரு ஜோக் சொல்றேன்,
டோக்கா வேணான்னு சொன்னா மட்டும் என்ன விடவா போற? சொல்லும் சொல்லி தொலையும்.
நல்லா தான் இருக்கும் கேளு. என்னன்னா, ஒரு பையன் தான் அப்பா கிட்ட போய் கேட்குறான், ஏன்பா தங்கச்சிக்கு வந்துட்டு வேலண்டைன்னு பேர் வச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு அவங்க அப்பா சொல்றாரு, அவளை வந்துட்டு நாங்கள் வேலண்டைன்ஸ் வீக்ல தான்ப்பா கன்சீவ் பண்ணோம், அதனால தான் அப்படின்னு சொல்றான். அதுக்கு ஓகே thanks dad அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் போறான். அதுக்கு அவங்க அப்பா வந்துட்டு நோ ப்ராப்ளம் குவாரண்டைன் அப்படிங்கிறாரு.
சரி,
அதான் நோ ப்ராப்ளம் குவாரண்டைன் அப்படிங்கிறாரு.
சரிடா, நீ ஜோக்கை கண்டினியூ பண்ணு.
ஜோக் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சா?
உனக்கு புரியும்னு நினைச்சு நான் வந்து உன்கிட்ட சொன்னேன் பாத்தியா, அது ஏன் தப்பு தான்.
சரி, போர் அடிக்குது சொன்னீங்களே, உங்க ஆள்கிட்ட பேச வேண்டியதானே?
ஐயே, அவளுக்கும் எனக்கும் சண்டை. இனிமேல் நான் அவள்கிட்ட பேசுறதா இல்லை.
இதுக்கு முன்னாடி ஒரு ஜோக் சொன்னீங்களே, அதை விட இதான் பெரிய ஜோக்கா இருக்கு.
அப்ப இன்னொரு ஜோக் சொல்றேன், கேக்குறியா?
ஒரு வழியாக குவாரண்டைனை வெற்றிகரமாக முடித்துவிட்ட இக்குறும்படத்தின் ஒளிப்பதிவாளரும் படத்தொகுப்பாளரும் நடிகரும் பாடகரும் எழுத்தாளரும் இயக்குனருமாகிய அர்ஜுன் என்னும் நான் என் நண்பனை 15ஆம் நாளான இன்று என் வீட்டிற்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தேன். அவன் வரவில்லை. ஆனால் அவனிடமிருந்து ஒரு கைபேசி அழைப்பு மட்டுமே வந்தது. அத்துடன் என் வாழ்க்கையும் நொந்தது.
ஹலோ, என்னடா கிளம்பிட்டியா?
டேய், எங்க இருந்து? உன் தெருவுல யாருக்கோ கொரோனாவாம்.
ஆ.
உன் தெருவே குவாரண்டைன் பண்ணிருக்காங்க. ஒரு 14 டேஸ்க்கு உள்ள இருந்து யாரும் வெளியோ, வெளியில இருந்து யாரும் உள்ளேயும் வரக்கூடாதாம்.
என்னது?